புதுக்குடியிருப்பு உடையார்கட்டு பகுதியில் இரு வெகோனர்கள் விபத்தில் படுசேதமடைந்திருக்கின்றன. அதாவது உண்மையில் வெகோனர் ஸ்டிங்கரி ஒன்று படு சேதமாக முன்பல முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் வெகோனர் ஒன்றும் சேதமடைந்திருக்கின்றது. இரண்டு வெகோனர்களும் அதாவது ஏர்பேக் வெடிக்கும் அளவுக்கு மோதி கொண்டிருக்கின்றன. அதாவது இரண்டு வெகோனர்களில் உள்ள முன்பக்கம் உள்ள 4 ஏர்பேக்குகளும் வெடித்திருக்கின்றன. இதனால் ஒரு வெகோனர், அதாவது ஸ்டிங்கரி சில்வர் கலர் ஸ்டிங்கரியில் வந்த ஒரு ஆள் காயமடைந்து மூங்கிலாறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். மற்ற வெகோனர், இந்த வெகோனர் வந்து புதுக்குடியிருப்பு பக்கத்திலிருந்து பரந்தன் நோக்கி செல்லும் போது அந்த உடையார்கட்டு வயல்வெளி பகுதியில் இந்த ஸ்டிங்கரி வெகோனர் வீதியில் திருப்ப முற்பட்ட போது மோதிக்கொண்டிருக்கின்றது. உண்மையில் வீதியில் திருப்புவது சாரதியின் அவதான குறைவு. இருபக்கமும் பார்த்து வாகனங்கள் இல்லாத டைம் வீதியில் திருப்ப வேண்டும். இது அந்த வயல்வெளி பகுதியில் நடு வீதியில் வாகனத்தை வெகோனர் ஸ்டிங்கரி வாகனத்தை திருப்ப முற்பட்ட போது வேகமாக வந்த வெகோனர் மோதிக்கொண்டதில், அந்த வெள்ளை வெகோனர் மோதிக்கொண்டதில் அந்த வெள்ளை வெகோனர் வந்து இரண்டு தடவை பெல்ட்டி அடித்து அதில் இருந்தவர்கள் தப்பி இருக்கின்றார்கள். அதன் முன்பக்கம் சேதமடைந்திருக்கின்றன. ஆனால் இந்த ஸ்டிங்கரி வெகோனருக்கு படு சேதம், முன்பக்கம் படு சேதம் அடைந்திருக்கின்றன. இந்த விபத்து உடையார்கட்டு பிரதேசத்தின், அதாவது முதன்மை பரந்தன் புதுக்குடியிருப்பு வீதியில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த உடையார்கட்டு என்ற போட்டுக்கு அருகில் இடம்பெற்றிருக்கின்றது. காயமடைந்தவர் சிறு காயங்களுக்குள்ளான நிலையில் மாஞ்சோலை மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக புதுக்குடியிருப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். உண்மையில் இந்த வெகோனர் கார்களை ஓட்டுபவர்கள் யார் என்று பார்த்தால் வாடகைக்கு எடுத்து அமர்த்து ஓட்டு செல்பவர்களாக காணப்படுகின்றார்கள். இந்த வெகோனர் கார்களை வாடகை கொடுப்பவர்கள் குறிப்பாக ஒரு சாரதியின் பக்குவத்தன்மை அறிந்து அவரது வயது முதிர்வுகள் மற்றும் அவரது அனுபவங்கள் அதிர்ந்து இந்த கார்களை வாடகைக்கு விட வேண்டும். இவ்வாறு விடாத பட்சத்தில் பொறுப்பற்ற சாரதிகளின் செயற்பாடுகள் காரணமாக இந்த விபத்துக்கள் அரங்கேறி கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் இந்த பெகோனர் கார் என்பது 1 கோடி பெறுமதியிலான கார். இரண்டு கார்களும் சேஃப்டி பலூன் வெடித்திருக்கின்றபடியால் உண்மையில் அதன் முற்றுமுழுதாக கொண்டன் பண்ண வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றன. அதை வாகன உரிமையாளர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கின்றார்கள் என்பதை பார்ப்போம். ஆனால் உண்மையில் இந்த வெகோனர்களால் ஏற்படுகின்ற விபத்துக்கள், வாகனங்களால் ஏற்படுகின்ற விபத்துக்களை தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.